பாலக்கோடு தேர்தல் பிரச்சாரத்தில் நிர்வாகிகள் ஆப்சென்ட் ஆனதால் திமுக வேட்பாளர் அதிர்ச்சி. தர்மபுரி நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற 19ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் திமுக, அதிமுக, பாமக உள்ளிட்ட பிரபலமான அரசியல் கட்சிகள் அனைவரும் அவரது வேட்பாளர்களுக்கு வாக்குகள் சேகரிக்க பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் திமுக சார்பில் தருமபுரி திமுக மாவட்ட துணைச் செயலாளர் ஆ மணி வேட்பாளராக வாக்குகள் சேகரித்து வருகின்றார். இந்த நிலையில் பாலக்கோடு நகர பகுதிகளில் திமுக வேட்பாளர் ஆ மணி பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்தில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டு பிரச்சாரத்தை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் திமுக மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பழனியப்பன் கலந்து கொண்டார். பாலக்கோடு நகர திமுக சார்பில் குறைந்த அளவிலான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திமுக நிர்வாகிகளை விட காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் அதிக அளவில் கலந்து கொண்டனர். இது திமுகவினருக்கு பெரும் ஏமாற்றத்தை தந்துள்ளது. மேலும் திமுக பேரூராட்சி தலைவர் முரளி உள்ளிட்ட ஒரு சில நிர்வாகிகள் மட்டுமே கலந்து கொண்டனர். இது திமுக வேட்பாளரான ஆ மணிக்கு அதிர்ச்சி தந்துள்ளது. மேலும் பாலக்கோடு பேரூராட்சி தலைவர் முரளி திமுக கட்சி நிர்வாகிகளுடன் அணுகுமுறை சரியில்லாததால் கட்சி நிர்வாகிகள் எதிர்ப்பு ஏற்பட்டுள்ளது. பாலக்கோடு பேரூராட்சி பகுதிகளில் எந்த பணியும் பொதுமக்களுக்கு செய்து தருவதில்லை எனவும், இதனால் திமுக வேட்பாளர் வாக்கு சேகரிப்பு செய்யும் போது பேரூராட்சி தலைவர் முரளி மற்றும் குறைந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனால் பாலக்கோடு பகுதியில் அதிமுக மற்றும் பாமகவுக்கு போட்டி என அப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் திமுக வேட்பாளர் மணி கலக்கத்தில் உள்ளார்.